ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு இல்லை? ஓகே, இன்றைக்கி வந்து தீபாவளி தான். ஸோ தீபாவளி ஸ்பெஷல் வீடியோ தான் இது. ஸ்பெஷல்னால் ஒன்றும் இல்லை, பட் எங்களுக்கு வந்து ஸ்பெஷல் தான். சிம்பிளாக பீஸ்ஃபுல்லாக நல்லா போச்சு. ஏன்னா ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் கொண்டாடுற தீபாவளி. அவங்க டேடி ஊருக்கு போனதுலேருந்து நாங்கள் தீபாவளியே கொண்டாடலை. இப்போ தான் அந்த தீபாவளி நல்லபடியாக போச்சு. காலையில் எழுந்து எல்லாம் எப்போவும் முறையாக என்ன செய்யணுமோ செஞ்சு படைச்சிட்டு புது ட்ரெஸ் போட்டு பட்டாசு வெடித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் விஷ்ணுவை பார்க்க கோயிலுக்கு போயாச்சு. ஸோ தீபாவளி வந்து நிறைய பேருக்கு தீபாவளி என் ஏன் கொண்டாடுறோன்னே தெரியாது. தீபாவளி அவ்வளோதான் தெரியும். ஸோ அது வந்து விஷ்ணுவுக்கு உகந்த நாளும் கூட, லக்ஷ்மி தேவி பிறந்த நாளும் கூட தீபாவளி. ஸோ தீபாவளி அன்னைக்கு வந்து நிறைய நல்ல நாள் இருக்குது. ராம ராமர் அந்த ஸ்டோரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராமாயணத்தில் ராமர் வந்து வனவாசம் முடிஞ்சு அவருடைய அரண்மனைக்கு வந்த நாள் கூட தீபாவளியாக செலப்ரேஷன் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய குட் வைப்ஸ் வந்து இந்த நாள் தான். ஸோ அதனால் வந்து தீபாவளி வந்து ரொம்ப நல்ல நாளாக தான் கொண்டாடுறோம். ஸோ அதை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் இல்லையா? ஸோ வந்து நல்லா ஜாலியாக போயிட்டே இருந்துச்சு. ஏன்னா காலையில் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க, ஈவினிங் தான் வந்தாங்க. நானும் பாப்பாவும் வீட்டில் சும்மா தான் இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் வெளியே வந்தோம். ட்ரெஸ்ஸுன்னு அந்த மாதிரி நாங்கள் பா பசங்களுக்கு மட்டும்தான் எடுத்தோம், எங்களுக்கு எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு பை பட்டாசு வந்து வச்சுருந்தோம். ஸோ அது எதுக்குன்னா ஷேர் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தோம். ஏன்னா பசங்க வந்து வெடி வெடிக்கல, அவங்க டேடி தான் கொஞ்சம் வெடித்தாங்க. ஸோ நிறைய வெடி இருந்துச்சு, வாங்கினதும் கூட. சரி கொஞ்சம் ஷேர் பண்ணலாமா பாப்பா, நம்மளே வச்சு என்னங்க பண்ண போகிறோம், அது கூட கிடைக்காம எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. நாங்கள் சின்ன வயசில் வெடி பத்தாமல் ஒரு பத்து ரூபா தர மாட்டாங்களா, போய் வெடி வாங்கின்னு வருவோமா அப்படின்லாம் இருந்திருப்போம். ஸோ இப்போ அளவுக்கு மீறி இருக்கும்போது அதை நாலு பேருக்கு ஷேர் பண்ணலாம் இல்லையா? அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஸோ அது வந்து ஷேரிங்கும் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்ல சின்ன வயசுலேருந்து. ஸோ நான் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். பாப்பா கையிலேருந்து நிறைய பேருக்கு ஷேரிங் வந்து அவளுக்கும் புரியணும், யாருக்கெல்லாம் கொடுக்குறோன்னு தெரியணும், எல்லோரையும் எப்படி வந்து மதிக்கணுன்றதும் தெரியணும்னு பாப்பாவுக்கு வந்து எல்லாமே சொல்லி கொடுத்து தான் நான் எப்போவுமே இந்த மாதிரி ஷேரிங் அவள் கையால் தான் கொடுப்பேன் மோஸ்ட்லி. ஸோ அன் தீபாவளி அன்றைக்கும் பார்த்திங்கன்னா ஈவினிங் அவள் ஒரு பை நிறைய பட்டாசு எடுத்துன்னு போயிருந்தோம். ஆசை தீர எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. அதுவும் ஒரு ஹாப்பினஸ் தானே. ஸோ அன்றைக்கி வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அவங்கவுங்க அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு வேணும் பட்டாசு வேணும்னு கேட்டே வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஸோ பாப்பா எடுத்து எடுத்து எல்லாருக்குமே கொடுத்தா. எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு மனசு கொஞ்சம் சந்தோஷம். தீபாவளிக்கு அது தானே வேணும். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அங்கே காந்தி சிலை இருக்கோம் இல்லையா, அங்கே கொஞ்ச நாள் போய் கொஞ்ச நாழி தான் இருந்தோம். ஸோ பொழுது போயிடுச்சு. ஏன்னா வந்து பொழுது போகணுன்னே வீட்டில் வந்து விளக்கேற்றணும். ஸோ அதனால் சீக்கிரம் வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிவிட்டு அங்கே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணல. சும்மா பசங்களுக்கு வந்துட்டோம் இவ்வளோ தூரம் அங்கே கூட்டிகிட்டு போகணுன்றதுக்காக அங்கே போயிட்டு வேடிக்கை பார்த்துட்டு உடனே கிளம்பிட்டோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே கிளம்பிட்டோம். இன்னொன்று, அங்கேருந்து நேராக நாங்கள் வீட்டுக்கு கூட போகல. எங்கே போனோன்னு சொல்கிறேன், ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காந்தி சிலைக்கிட்ட அந்த லைட் மாதிரி போட்டிருக்காங்க போல். ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் ஈவினிங்கில் இந்த மாதிரி பீச்சுக்கெலாம் போய். ஸோ ஏர்லி மார்னிங் போயிருக்கோம், பட் நைட்டில் போய் ரொம்ப நாள் ஆச்சு. அவங்க அந்த லைட்டை பார்த்துட்டு ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. அது கூட ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க பாண்டிச்சேரியில். நிறைய இடம் உள்ள பார்க்கில் வந்து அந்த ஃபவுண்டைன்லாம் லைட்டோடய சூப்பராக எரிஞ்சிட்டு இருந்தது. பட் நாங்கள் பார்க்குக்கெலாம் போகலை, வெளியே இருந்தே பார்த்தோம். ஏன்னா டைம் ஆகிடுச்சி. ஸோ அதனால் இங்கேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பசங்களை விளையாட விட்டு கூட்டிகிட்டு போயிட்டோம். எங்கே போனோன்ட்டு சொல்லணும்னு சொன்னேன்ல, இதுதாங்க கிரவுண்டுக்கு போயிட்டோம். ஏன் கிரவுண்டுக்கு போனோன்னா அவுட்லாம் நிறையா இருந்துச்சு. ஸோ அவுட் எங்கள் வீட்டாண்ட வந்து நிறைய ஒயர்லாம் போதா, ஸோ ஏதாவது இன்சிடெண்ட் ஆகிட போகுது சொல்லிட்டுனே அவுட் எல்லாத்தையும் இன்னொன்று என்ஜாய் பண்ணவும் முடியாது. எங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் வீடு, எங்கள் தெரு வந்து ரொம்ப குட்டி தெருவாக இருக்கும். ஸோ அதனால் அவுட் மேலே போகிறத நம்ம என்ஜாய் பண்ண முடியாது, பார்க்க முடியாது. ஸோ அதனால் அவுட் எடுத்துக்கிட்டு கிரவுண்டுக்கு தான் போயிட்டோம். ஸோ அங்கே போயிட்டு அவுட் விடும்போது நல்லா இருந்தது. நல்லா ஃப்ரீயாக நாங்கள் பார்த்த மாதிரி இருந்தது, நல்லா இருந்துச்சு. ஒன்று ஒன்றுமே வித்தியாசமாக இருந்தது. ஒன்று வந்து நல்லா சவுண்ட் கேட்டுக்கிட்டே போச்சு, ஒன்று டபுள் ஷாட்டாக வெடிச்சிது, ஒன்று நாலஞ்சு வெடிச்சிது, நல்லா இருந்துச்சு. ஸோ பசங்களுக்கும் அது புதுசாக இருந்தது. மோஸ்ட்லி எந்த தீபாவளிக்குமே எதாவது சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க குட்டி குழந்தையா இருந்தப்போ புகை ஒத்துக்காது, வீசிங் ப்ராப்ளம் இருந்துச்சு. ஸோ குழந்தையிலேருந்தே பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த தீபாவளியை வந்து இதுதான் லிமிட் அப்படின்னு வச்சுருப்போம்ல, ஸோ அந்த மாதிரி தான் கொண்டாடுந்து. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நிறையா பட்டாசு வெடித்து நிறைய என்ஜாய்மெண்ட்டோட போச்சு. ஏன்னா குழந்தைங்களுக்கு செட் ஆகாதுன்னு பயப்படுவாங்கன்னுட்டே நாங்கள் பட்டாசுலாம் அதிகமாக வெடிக்கலை. அதுக்கப்புறம் அங்கே முடிச்சுட்டு நேராக வந்து வீட்டுக்கு வந்தோம். விளக்குலாம் ஏற்றி வச்சாச்சு வீடு ஃபுல்லாக. ஸோ விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வீட்லேயும் கொஞ்சம் பட்டாசுலாம் வெடித்தாங்க. யோகேஷ் வந்து அந்த புஸ்வானம், சங்கு சக்கரம் இதை தான் லைக் பண்ணான். பட் டூ டேஸாக அவன் வந்து ரொம்ப பயம், வெடி வைக்காதீங்க, எனக்கு வெடி வேணாம், தீபாவளியே வேணாம் அப்படின்னு அழுதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்னதாக அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வச்சு அவர் என்ஜாய் பண்ணி அதுக்கப்புறம் இதான் தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி எப்படியோ ஒரு ஒப்பேத்தி வச்சுன்னு இருந்தோம். ஏன்னா வந்து அவர் வந்து நல்லா பயத்திலே இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் பயம் தெளிஞ்சுது. அப்புறம் இந்த வெங்காய வெடி சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் கையில் கொடுத்து அவன் பயத்தெல்லாம் தீர்த்து அதுக்கப்புறம் தான் வந்து இந்த வேலையெல்லாம் முடித்தோம். சரி, இதெல்லாம் முடிஞ்சுதுங்க. எல்லாம் தீபாவளி சூப்பராக போச்சு. எல்லாருக்கும் எப்படி போச்சுன்னு தெரியல, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? சரி, தீபாவளி முடிஞ்சுது, சாப்பிட்டு தூங்கியாச்சு. பட் மறுநாள் அமாவாசை. எங்கள் வீட்டுக்காரர் டார்ச்சர் பண்ணிட்டேன் பாவம். ஏன்னா அமாவாசை அன்றைக்கி எப்போவுமே ஏதாவது சாப்பாடு யாருக்காவது நான் வாங்கி கொடுக்கணும், ஒருத்தருக்காவது வாங்கி கொடுக்கணும்னு நான் எப்போவுமே செய்வேன். ஸோ அதுக்காக மழையிலே என்னை கூப்பிட்டுட்டு போனார். இதோ நிற்கிது பாருங்க, இதான் என் தெய்வம்.
மழையிலே என்னை கூட்டிட்டு போனார். நான் ரெயின் கோட் போட்டுதான் இருந்தேன். பட் அவர் ஃபுல்லாக நனைஞ்சி வந்தார். ஸோ அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, தீபாவளி ஹாப்பியாக ஜாலியாக போச்சு. நான் ஏன் வீடியோ போடுறது இல்லைன்னா, என் டிஸ்பிளே கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சி, ஃபோனும் ப்ராப்ளம் ஆகிடுச்சி. ஸோ அதனால் வந்து என்னால் வீடியோஸ்லாம் போட முடியல. இதை விட சூப்பர் அப்டேட்டில் வந்த பிறகு வீடியோ எல்லாம் தாறுமாறாக வரும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். உங்களுடைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் தான் எனக்கான சப்போர்ட்டு. கண்டிப்பாக வந்து உங்களுடைய சப்போர்ட்டு கொடுக்கணும். Thank you. Happy Deepavali. இது வந்து பாப்பா ஸ்கூலில் செலப்ரேஷன் பண்ணாங்க. ஸோ அவங்க டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருந்தேன். பாருங்கள், ஜாலியாக சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாய் பாய்.